Hi all, welcome back to my new video. இன்றைக்கி என்னோடய சேனலில் என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறீங்கன்னா, ஒரு அழகான மெமரி வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்ன அப்படின்னா, கரூர் அந்த ஏரியாவில் இருக்க சந்தைங்களில் இது வந்து முக்கியமாக கிடைக்கும். ரொம்ப ஒரு சிம்பிளான ஐட்டம் தான் கார முட்டை. யார் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நான் வந்து கரூர் பரமத்தி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போடுற சந்தையில் தான் வாங்கினது. இங்கே சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை போடுவாங்க. நான் வந்து லீவுக்கு ஊருக்கு போனேன் அப்படின்னா எங்கள் அம்மாச்சியோ இல்லை எங்கள் அம்மாவோ இல்லை எங்கள் பெரியம்மாவோ எங்கள் மாமாங்களோ யார் வந்து இருக்காங்களோ எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த கார முட்டை.
பாட்டி எவ்வளோங்க பாட்டி கார முட்டை? ரெண்டு தாங்க. பார்சல் கட்டி கொடுங்க.
சிம்பிள் தான், ஆனால் அவ்வளோ கவிச்சியில் அடிக்காது. அந்த வாழை இலையில் வச்சு கட்டி கொடுப்பாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்கேஸ் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சாப்பிட்டது இல்லை அப்படின்னா இந்த ஏரியாவில் இருக்கீங்கன்னா மறக்காமல் வாங்கி சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள், ஓகேவா? ரொம்ப எப்படி சொல்கிறதுனா அவ்வளோ எக்ஸ்பென்சிவும் கிடையாது, சுவை வந்து நல்லாவும் இருக்காதுன்னு நான் சொல்ல மாட்டேன். நார்மல் முட்டை தான். பட் ஆனால் இதோட இது வந்து அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல். அது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ரொம்ப வருஷம் ஆச்சு. அந்த அந்த ஒரு ஸ்மெல் இருக்குல்ல, அதுக்குன்னு இருக்கிற ஒரு யூனிக்கான ஸ்மெல் இருக்கும் பார்த்தீங்களா? அதுவும் அது இல்லாமல் அந்த சந்தை பைக்குள்ளே இருந்து காய்கறிங்க, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அந்த அன்னைக்கு தான் எல்லோரும் கறியும் வாங்குவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குமா. எல்லா இதோடு சேர்ந்து இதுவும் சேர்ந்து வரும், வாசனை வரும். அந்த ஒரு ஃபீல்லாம் வந்து இனிமேட்டு திரும்பவும் கிடைக்காது. எங்கள் அம்மாச்சியும் இறந்துட்டாங்க, அவங்கள திரும்பி வந்து வாங்கியும் தர முடியாது. அதனால் நம்மளாக போய் கையில் வாங்கிட்டு வந்து சாப்பிடும்போது அதே சேம் அந்த ஒரு ஃபீல் கிடச்சிதான்னு கேட்டால் ஒரு 80% கிடச்சிது, 20% இது வந்து ஃபுல்ஃபில் ஆகலை. என்ன காரணம்னா அந்த அவங்க யாருமே இல்லை, நம்ம அம்மாச்சிலாம் இல்லை நம்ம கூட, அந்த ஒரு வெறுமையும் இருக்குது. பட் இந்த ஒரு ஃபுல்ஃபில்லும் இருந்தது.
வீடியோ ப்ளே ஆகுதா? இந்த ஸ்மெல்லு, இந்த வாழையால அந்த சந்தைப்பையிலிருந்து வர ஸ்மெல்லு, இந்த முட்டையோட ஸ்மெல்லு செம்மையாக இருக்கும். என்னதான் வேக வச்ச முட்டை வெறும் உப்பு மிளகா பொடிங்கிற மாதிரி இருந்தாலும் இதோட டேஸ்ட்டே செம்ம. செம்மையாக இருக்குது. முட்டைக்குன்னு ஒரு கவிச்சி ஸ்மெல் இருக்குல்ல, அது இருக்காது, நல்லாயிருக்கும்.
Karur side இருக்கிற எல்லா சந்தையிலையுமே இது கிடைக்கும். இன்கேஸ் உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா ஒரு நாள் போய் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள், ஓகேவா? இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதுவும் கரூர் பரமத்தி பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர் தான், ஒரு கிராமம். இந்த ஊரோட பேர் வந்து என்னென்னா அத்திப்பாளையம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து எங்கள் அம்மாச்சி ஊர் பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு வேலையை இந்த வழியாக நாங்கள் போயிட்டுருக்கிறப்போ என் தம்பி இருந்துட்டு சொன்னால், இந்த சைடு தான் நடிகர் sathyarajோட குலதெய்வ கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி சொன்னான். வருஷத்தில் ஒரு வாட்டி அவர் வருவார் அப்படின்னு கூட சொன்னான். சரி காமிடா, போகிற வழியில் தானே இருக்குது காமி அப்படின்னு சொல்லி சொன்னோம். அப்புறம் நாங்கள் போகிற வழியில் இந்த கோயிலை மட்டும் பார்த்துட்டு போனோம். உள்ளேயெல்லாம் போய் பார்க்குறக்கு டைம் இல்லை, சும்மா வெளியே இருந்து மேலோட்டமாக பார்த்துட்டு உள்ளே வந்தோம். சாரி கிளம்பிட்டோம். அது இல்லாமல் இந்த அன்னைக்கு வந்து இந்த ஃபெங்கல் புயல் இருந்தனால ஒரு நாள் ஃபுல்லாக ஜோன்னு மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. அவசரமாக ஒரு இடத்துக்கு போகிறதுனால டக்குன்னு நாங்கள் நின்று ரொம்ப நேரம் பார்க்க முடியல. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் இந்த கோயில் நான் உள்ளே போய் எடுத்து காமிக்கிறேன். அண்டு நான் வந்து எப்படின்னா எல்லா மதமும் எனக்கு பிடிக்கும், இங்கே போகக்கூடாது அங்கே போகக்கூடாது அந்த மாதிரிலாம் நான் என்றைக்குமே நினைக்க மாட்டேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே நான் கூட்டிக் கொண்டே காமிக்கிறேன், ஓகேவா? இந்த இடமும் ரொம்ப அழகாக இருந்தது. எப்படி சொல்கிறதுனா அப்படியே ஒரு ஆத்தென்டிக் ஒரு கிராமம் அப்படியே பார்த்த மாதிரி ஒரு ஃபீலு நல்லா இருந்தது. நீங்கள் இன்கேஸ் உங்களுக்கு இந்த இடம்லாம் தெரியும், நீங்கள் ஆல்ரெடி போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இன்றைக்கி இந்த வீடியோ அவ்வளோதான். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அண்ட் எல்லாருமே அப்பா வீடியோ தான் கேட்குறீங்க, கண்டிப்பாக நெக்ஸ்ட் வந்து அப்பாவோட வீடியோவோட நான் வரேன், ஓகேவா? அன்டில் then பாய். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஓகேவா?